ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கற அந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மாணிக்கம்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது நானூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இதில் நானூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃபுல்லாகவே ஆக்குபை பண்ணி இந்த ஹவுஸ் எடுத்திருக்காங்க போர் அவைலபிளாக இருக்குது சம்ப் இருக்குது நார்த்து ஃபேஸிங்கில் லொக்கேட் ஆகிருக்கு கிழக்கு வாசல் எடுத்திருக்காங்க இது ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு ஒரு காம்பேக்டான வீடு ஒரு சின்ன ஃபேமிலிக்கு இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தேழு லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டெஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு எதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்ட்ரோலாகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்